காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி தலைமையில் கொத்தடிமை ஒழிப்பு தின உறுதிமொழி பல்துறை அலுவலர்கள் பங்கேற்பு. காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் உள்ள கூட்டரங்கில் மக்கள் குறைதீர்க்கும் கூட்டம் நடைபெற்றது. இதில் கொத்தடிமை தொழிலாளர் முறை ஒழிப்பு தினத்தையொட்டி துண்டு பிரசுரங்கள் வழங்கி கொத்தடிமை ஒழிப்பு தொழிலாளர் தின உறுதிமொழி மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி மோகன் தலைமையில் எடுக்கப்பட்டது. இதில் பல்வேறு துறை அலுவலர்கள் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். இதனைத் தொடர்ந்து திருக்குறள் வார விழாவொட்டி வினாடி வினா, எழுத்து தேர்வு, திருக்குறள் ஒப்புவித்தல், ஓவியப் போட்டி ஆகியவை நடைபெற்று ஆசிரியர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு பரிசுகள் மற்றும் பாராட்டு சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. இதில் தொழிலாளர் துறை உதவி ஆணையர் அமலாக்கம் சுதா, மாவட்ட ஊரக வளர்ச்சி திட்ட இயக்குநர் ஆர்த்தி உள்ளிட்ட பல்வேறு துறை அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.
வணிகப் பொருளாக்குதலும் வலுக்கட்டாயமான வேலை சுமத்தும் வழக்கங்களும் பணிக்கு குற்றைக்குரிய குற்றமாக வரையறை செய்யப்பட்டுள்ளதால் கொத்தடிமை தொழிலாளர் நோக்கத்தை கருத்தில் கொண்டு சமுதாய முழு முயற்சி செய்வேன் என்றும், எந்த தொழிற்சாலையிலும் தவிர்க்க வலியுறுத்துவேன் என்றும், கொத்தடிமை தொழிலாளர் மறுவாழ்வு மறுவாழ்விற்காக பணியாற்றுவேன் என்றும் இந்திய அரசு வகை செய்துள்ள அடிப்படை உரிமைகளை அனைவருக்கும் உரித்தாக்குவதற்கு கொத்தடிமை தொழிலாளர் முறை ஒழிப்புச் சட்டத்தை சீரிய முறையில் செயல்படுத்த உறுதுணையாக இருந்து கொத்தடிமை தொழிலாளர் இல்லாத மாநிலமாக தமிழ்நாட்டை உருவாக்குவதற்கு சிறப்புடன் செயல்படுவேன் என்றும் நான் உளமாற உறுதி கூறுகிறேன். நன்றி.
பிஸியா பிஸி.